அமெரிக்காவை சேர்ந்த Elon musk அப்படிங்கிறவர் நம்ம ஊர் இவிஎம்மை hack பண்ண முடியும், அதாவது எலக்ட்ரானிக் ஒரு மிஷினை hack பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தோன்னா அவருக்கு எலக்ட்ரானிக்கை பற்றியும் எலக்ட்ரிக்கலை பற்றியும் நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு எலக்ட்ரானிக்கை பற்றியும் தெரியாது, எலக்ட்ரிக்கலை பற்றியும் தெரியாது. சாதியத்தை பற்றி கேளுங்க, நல்லா சொல்லுவாங்க. அதனால இந்த இவிஎம்மை hack பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம Elon musk ஜென்ரலாக இவிஎம்மை பற்றி தெரியும், அதை hack பண்ணிடலாம் அப்படிங்கிறது. ஆனால் இந்தியாவில் இவிஎம்மையும் hack பண்ண முடியாது, சாதியமையும் hack பண்ண முடியாது. ஒருவேளை Elon musk இந்தியாவில் இருக்கிற சாதியத்தை பற்றி தெரிஞ்சிருந்தா இவிஎம்மை பற்றி பேசியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவுக்கு எது கிடைச்சாலும் அது அறிவியல் கொடுத்ததில்ல, ஆண்டவன் கொடுத்தது. ஏங்க, ஆண்டவன் கொடுத்ததை மனுஷன் hack பண்ணிட முடியுமா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. Elon musk அவர்களே, உங்களோட கடவுள் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆனால் எங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஐன்ஸ்டீனும் ஒரு கடவுள் தான், அலெக்ஸ் அலெக்சாண்டர் பிளம்மிங்கும் ஒரு கடவுள் தான். கிரஹம்பல்ல இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கொண்டாடிட்டு தான் இருப்பீங்க. எங்கள் ஊரில் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இங்கே மனுஷனவே நாளாக தான் படித்து வச்சுருக்காங்க. ஏன் இங்கே இருக்க இவிஎம்மை hack பண்ண முடியாது அப்படின்னு இவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க தெரியுமா? இல்லாத சாதியத்தவே hack பண்ண முடியாமல் ஆயிரம் வருஷமாக அல்லாடிட்டு இருக்கிற ஊரு தான் எங்கள் ஊர். இப்போவும் பாருங்க, முன்னாடி இருக்கிற இவிஎம் தெரியும், ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாத சாதியத்தை மட்டும் இன்னும் hack பண்ண விடாமல் வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் இவிஎம்மையும் விட மாட்டோம், சாதியத்தையும் விட மாட்டோம். எங்கள் ஊரில் ஏதோ ஒரு விஷயத்த நாங்கள் புனிதப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த அளவுக்கு அசிங்கமாக போனாலும் அதை புனிதம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்போம். உங்கள் ஊரில் ஓடுற நதிகளுக்கு பேரெல்லாம் வெறும் நதிகள் தான். ஆனால் எங்கள் ஊரில் ஓடுற நதிகளுக்கு பேர் சாமி, தெய்வம், தாய், கங்கா. நீங்கள் நதியை நதியாக பார்க்கறனால தான் அது நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நாங்கள் அதை தெய்வமாக பார்க்கறனால தான் அது எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, புனிதம்னு அதுக்கு பேர் வச்சுட்டா மட்டும் போதும் எங்களுக்கு. இப்படிப்பட்ட இந்தியாவில் தான் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா இந்தியாவில் மட்டும்தான் சாதியத்தை hack பண்ணாமல் பத்திரமா வச்சுட்ருக்கோம். ஒருவேளை இங்கே சாதியத்தை மீறி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பணம் இல்லைன்னா பிளேடு பக்கரி தான் பிறப்பான். ஒருவேளை பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பகவானே வந்து பிறந்த மாதிரி பேசுவாங்க. அப்ப சாதியத்தை hack பண்ணியாச்சா அப்படின்னு பார்த்தோன்னா அப்பவும் hack பண்ண விட மாட்டோம். Elon musk பொறுத்த வரைக்கும் இவிஎம் மிஷின் இல்லை, எந்த மிஷினாக இருந்தாலும் அது ஒரு மிஷின். நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ அது பண்ணுற மிஷின், அவ்வளோதான். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை பண்ணுற மிஷின். ஆனால் எங்கள் ஊரில் இவிஎம் அப்படிங்கிறது சாக்ஷாத் பகவானே அருளிய அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ள எது எது எங்கெங்கே இருக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதனால எதையும் மாற்றப்படாது, மாற்ற முடியாது அப்படின்னு அவங்க நம்புறது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே நம்பியாகணும்னு சொல்றாங்க. அதனாலதான் Elon musk அப்படிங்கிற ஒரு அறிவியலாளருக்கு எங்க ஊர் முன்னாள் மினிஸ்டரே பதில் சொல்லியிருக்காரு. உங்க ஊர்ல வேணா இவிஎம் hack பண்ணலாம், எங்க ஊர்ல அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எங்க ஊர் எப்பவுமே கட்டத்தையும் ஜாதகத்தையும் நம்புறது. இங்க இங்க ஒருத்த பிறக்கிறப்பவே எல்லாமே முடிவாகிறோம். அவன் யாரு, என்ன, என்னவா ஆகணும், என்னவா ஆகக்கூடாதுங்கிறது வரைக்கும் அங்க முடிவு செய்யப்படுது. எலன் மஸ்கோட அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, ஆனா எலன் மஸ்க் என்னவா வேணாலும் ஆகலாம். ஆனா இங்க நான் பார்க்கவே பார்க்காத என் தாத்தாவோட தாத்தா யாரோ அதுதான் நானு. இதெல்லாம் மாத்திர முடியும்னு நினைக்கிறீங்களா? மாற்றவே முடியாது, ஹேக் பண்ணவும் முடியாது. ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கான சிஸ்டமேட்டிக்கான ஒரு மிஷினை நாங்கள் வச்சுருக்கோம். இதுக்கு எந்த ப்ராசஸரும் இல்லை, எந்த மதர் போர்டும் இல்லை. இங்கே மனு போர்டு மட்டும்தான் இருக்குது. அந்த மனு குறித்து வச்சிருக்காரு நான் யாரு, என் தாத்தாவோட தாத்தா யாரு, என் பேரனோட பேரன் யாரு அப்படிங்கிற வரைக்கும். இதுல எந்த மாற்றமும் எப்பவும் நிகழ்ந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால தான் இந்த சிஸ்டமேட்டிக்கான இந்த சிஸ்டத்தை அந்த மிஷின்குள்ளே வைக்காம ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ளேயும் வச்சுருக்காங்க. பாருங்க, எங்கள் ஊர் அம்மாக்கள்லாம் தாம் புள்ள வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிட்டா ஜாதி ஹேக் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அதை ஹேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, மிஷினை தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி புள்ளையும் உடச்சி போட்டுருவாங்க. ஏன்னா எங்களுக்கு இவிஎம் கூட பெருசாக முக்கியம் இல்லை, ஜாதியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜாதியை கட்டி காப்பாத்துற எந்த அரசு வேணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதை இந்த இவிஎம் மூலியமா ஈஸியா கொண்டு வந்துடுறாங்க இப்போ. அதனாலதான் இவிஎம் ஹேக் பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சவனே சொல்றான். ஆனா நாங்க நம்பவே மாட்டோமே, ஏன்னா அது நாங்க வாங்கினது இல்லைங்க, எங்க பகவான் எங்களுக்கு அருளியது. மிஸ்டர் எலன் மஸ்க், இவிஎம்மை ஈஸியாக ஹேக் பண்ணிட முடியுமா? ஏன்னா அப்படியெல்லாம் இங்கே பண்ணிட முடியாதுன்னு எங்கள் ஊரில் சொல்லிக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனே இன்னொருத்த மேலே கேஸ் போட்டால் கூட எங்க ஆளுங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இல்லாத சாதியத்தவே ஹேக் பண்ண முடியாதப்போ மிஷினை ஹேக் பண்ணிட முடியுமா அப்படின்னு நம்புகிறோம். உங்களுக்கு எல்லாமே அறிவியல், எங்களுக்கு எல்லாமே அவியல் தான். இந்த அவியலை சாப்பிட்டு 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 தான் அறிவியலை ஏற்றுக்க முடியாமலே போயிடுச்சு. ஏன்னா இந்த அவியலை செஞ்சாங்கல்லங்க, அவங்க சும்மா செஞ்சு மட்டும் வச்சுட்டு போல, இது மட்டும்தான் உலகத்திலே டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு நம்பவும் வச்சுட்டு போயிட்டாங்க. அதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்லைங்க, யாரோட பொண்டாட்டியெல்லாம் பத்தினியோ அவனாக்குக்கெல்லாம் தான் இந்த அவியலோட டேஸ்ட் தெரியும் அப்படின்னு வடிவேல் மாதிரியே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இவிஎம்மையும் ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். டியர் எலன் மஸ்க், அமெரிக்கால இருக்கிற உங்களுக்கு எங்க மேல ஏதோ ஒரு அக்கறை இருக்கு, ஏன் இங்க இருக்கிற இந்தியர்களுக்கு உங்க மேல அக்கறை இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா?
இல்லைங்க. ஏன்னா இங்க இரண்டு மதங்கள் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் பல மதங்களா இருந்தோம். இப்படி பல சாமிகளை கும்பிடுற ஒரே ஆட்கள் தான் நாங்கள். இந்த ரெண்டு மதமும் வந்ததும் எங்களை எல்லாம் ஒரே மதமாக மாற்றிட்டாங்க. இந்த ஒரே மதத்துக்காரன் ஒரு தடவை கூட அந்த சாமியை தொற்றக்கூடாதுன்னு சட்டமும் வச்சிருக்காங்க. இந்த ஒரே மதத்தில் இருக்கிற ஒரே இந்தியர்கள் படிச்சிடக்கூடாதுன்னு சட்டமும் வச்சிருந்தாங்க. இவன் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுறக்கூடாது, நல்ல செருப்பு போட்டுறக்கூடாதுன்னு சட்டம் வச்சிருந்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தங்களை நம்ம தொட்டா தீட்டு, அது கொரோனா காலத்துல கூட சரின்னு வச்சுக்கலாம், பார்த்தாலே தீட்டுன்னு அதே மதத்துக்காரங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒரு அறிவு கெட்டவ, உங்களையும் இந்தியன்னு நினைச்சு தீட்டுங்கிற வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கேன். தீட்டு அப்படிங்கிறத உங்க ஊர் பாஷையில எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? ஏதோ நீங்களாம் நல்லவங்க மாதிரி நினைச்சுக்காதீங்க. உங்க தாத்தனோட தாத்தன் என் ஆப்பிரிக்கா சகோதரனை அடிமை மாதிரி தான் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்க தொட்டுக்கலாம், அவங்க படிக்கவும் செய்யலாம். ஆனா எங்க ஊர்ல தொடக்கூடாது, படிச்சிடக்கூடாது, ஏன் அவங்க கண்ணுக்கு முன்னாடி கூட நாங்க யாரும் போயிடக்கூடாது. உங்க தாத்தாவோட தாத்தா பண்ண தப்ப இன்னைக்கு நீங்களாம் வந்து திருத்திட்டீங்க. இங்க எங்க பேரனோட பேரனே வந்தா கூட இதை மாத்தவே முடியாது. இதெல்லாம் மாத்திரலாம் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு. அது பத்து வருஷமா பண்ணவே முடியாம போயிருச்சு. இந்த அஞ்சு வருஷத்துலயும் நடக்கவே நடக்காது. அதுக்கு காரணம் நீங்க சொன்ன அந்த இவிஎம் தான். இவிஎம்மை அவங்க ஹேக் பண்ணி சாதியத்தை யாருமே ஹேக் பண்ணிடாம பார்த்துக்கிட்டாங்க. இங்க சாதியத்தை காப்பாத்துறதுக்கு இவிஎம் தான் வேணும்னா அந்த இவிஎம் கூட நான் எங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான். இதை எல்லாத்தையுமே நாங்கள் இப்படி தான் பார்ப்போம். எங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கடவுளே வந்தாலும் உங்களை பார்த்து கேள்வி கேட்கலாம். நாங்கள் கடவுள் பக்கத்தில் இருக்கிறவன் முன்னாடி கூட போயிடக்கூடாது. இது இப்படியே இருந்துரும்னு மட்டும் நினைக்காதீங்க Elon musk. Maybe ஒரு நூறு வருஷத்தில் ஏதோ ஒரு நாள் யாரோ ஒருத்தங்க இந்த இவிஎம்மை ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுவாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ரெண்டு பேர் ப்ரூவ் பண்ணாங்க. ஒருத்தர் அண்ணல் அம்பேத்கர், இன்னொருத்தர் தந்தை பெரியார். இவங்க பெரிய விஷயத்த ஹேக் பண்ணல, பிரேக் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே அவங்க பிரேக் பண்ணதெல்லாம் சில கிராக்குகள் வந்து ஒன்று சேர்த்துருச்சு. கண்டிப்பா அடுத்த நூறு வருஷத்துக்குள்ள யாரோ ஒருத்தங்க வருவாங்க, மறுபடியும் பிரேக் பண்ணுவாங்க. அதுக்காக நாங்கள் நூறு வருஷமும் அந்த ஒரு ஆள் வர்றதுக்காகலாம் காத்துட்டு இருக்க மாட்டோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம், செஞ்சுட்டு இருப்போம், பேசிட்டு இருப்போம். இதுக்கிடையில இவிஎம்மை பற்றி சொன்ன எலன் மஸ்க்கு ஒரு நன்றியும் சொல்லுவோம். அப்புறம் விக்கிரவாண்டி தொகுதி மக்களே, ஜூலை பத்தாம் தேதி மறந்துடாதீங்க, திமுகவை பெருவாரியான வாக்கோட ஜெயிக்க வைக்கணும். இவிஎம்மை ஹேக் பண்ணி இல்லை, அவங்களே ஹேக் பண்ணாலும் நம்ம ஜெயிக்க வைக்கணும். எதுக்காகன்னு கேட்குறீங்களா? அடுத்த நூறு வருஷத்துக்கு வேண்டி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அதுக்கான வேலையை பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும், பேசணும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.